நிலையான புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் மாட்சியும் உண்டாக கடவது. நிலையான புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் மாட்சியும் உண்டாக கடவது. நிலையான புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் மாட்சியும் உண்டாக கடவது. எபினேசரே ஆராதனை, என் துணையாளரே ஆராதனை. எபினேசரே ஆராதனை, என் துணையாளரே ஆராதனை. மறப்பேனோ உமது அன்பை, மறப்பேனோ உமது அன்பை, மண்டியிடுவேன் உன் பாதத்திலே, மண்டியிடுவேன் உன் பாதத்திலே.
ஆண்டவருக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்று டிசம்பர் மாதம் எட்டாம் தேதி திங்கள் கிழமை தூய கன்னிமரியாவின் அமலோற்பவ பெருவிழாவை நாம் கொண்டாடி மகிழ்கிறோம். அன்னை மரியாள் அமல உற்பவத்தை பெற்றார்கள். அதாவது பாவமில்லாமல் உற்பவிக்க கடவுள் அவர்களுக்கு அருள் கூர்ந்தார் என்பதை கொண்டாடுவதே இவ்விழாவின் அடிப்படையான ஒரு அர்த்தம், புரிதல். தூய கன்னிமரியாவின் அமல உற்பவத்தை நினைவு கூர்ந்து கொண்டாடும் இந்த நாளில் ஆண்டவர் இப்பேற்பட்ட அதிசயத்தை அன்னைக்கு செய்தது நம் அனைவரையும் மீட்க வேண்டும் என்கிற திட்டத்தினுடைய ஒரு பகுதியாகவே அது நடந்தது. இதை உணர்ந்தவர்களாக ஆண்டவரை புகழ்ந்து பாடி ஆராதிப்போம்.
ஆண்டவருக்கு புதியதொரு பாடல் பாடுங்கள், பாடுங்கள். ஆண்டவருக்கு புதியதொரு பாடல் பாடுங்கள், பாடுங்கள்.
திருப்பாடல் தொண்ணூற்றி எட்டு நமக்கு இன்று அருளப்பட்டிருக்கிறது. ஆண்டவருக்கு புதியதொரு பாடல் பாடுங்கள் என்கிற வார்த்தையின்படி கடவுள் செய்த மகத்தான செயல்களை நினைத்து பார்க்கிற போதெல்லாம் நம்முடைய இதயத்தில் புதியதொரு பாடல் ஒலிக்கும். அவ்வாறு நாமும் ஒவ்வொரு நாளும் கடவுள் நமக்கும் இந்த உலகத்திற்கும் மானுட குலத்திற்கும் இறைவன் செய்கிற எல்லா நன்மைகளுக்காகவும் நன்றி செலுத்தி அவரை பாடி துதிப்போம்.
ஆண்டவருக்கு புதியதொரு பாடல் பாடுங்கள், பாடுங்கள். ஆண்டவருக்கு புதியதொரு பாடல் பாடுங்கள், பாடுங்கள்.
ஆண்டவர் தம் மீட்பை அறிவித்தார் என்ற வார்த்தை இதோ அறிவிப்பினுடைய ஆற்றல் எவ்வளவு உயர்ந்தது என்பதை நமக்கு அடையாளப்படுத்துகிறது. மக்களுடைய காத்திருப்பு அவ்வளவு வேதனையோடு இருந்தது என்பதை அறிகிற வேளையில் கடவுள் மீட்பை அறிவித்த போது அதை ஆண்டவருடைய பிள்ளைகள் எல்லோரும் அறிந்து கொண்டார்கள், மகிழ்ந்தார்கள், கடவுளை புகழ்ந்தார்கள். இன்றைக்கும் கடவுளுடைய வெளிப்பாட்டை கடவுளுடைய பிள்ளைகள் அறிந்து கொள்கிறார்கள். இதை உணர்ந்தவர்களாக நாமும் கடவுளின் வெளிப்பாட்டை அறியும் ஆற்றலை கேட்டு மன்றாடி செபிப்போம்.
ஆண்டவருக்கு புதியதொரு பாடல் பாடுங்கள், பாடுங்கள். ஆண்டவருக்கு புதியதொரு பாடல் பாடுங்கள், பாடுங்கள்.
ஆண்டவருடைய வார்த்தை நமக்கு உரைக்கிறது. உலகெங்கும் உள்ள அனைவரும் நம் கடவுள் அருளிய விடுதலையை கண்டனர். கடவுளுடைய பிள்ளைகள் அத்தனை பேரும் அவர் கொடுத்த விடுதலையை காண முடிந்தது. நாமும் கடவுளை சார்ந்திருந்தால் அவர் நமக்கு கொடுக்கிற விடுதலையை நம்மால் காண முடியும். இந்த கடவுள் அருளிய விடுதலையை நாமும் கண்டு நம்முடைய வாழ்வில் உயர்ந்து கடவுளை புகழ்ந்து போற்ற அருள் வேண்டி மன்றாடி செபிப்போம்.
ஆண்டவருக்கு புதியதொரு பாடல் பாடுங்கள், பாடுங்கள். ஆண்டவருக்கு புதியதொரு பாடல் பாடுங்கள், பாடுங்கள்.
அன்பின் பரமபிதாவே, நன்றியோடு உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம், உம்மை ஆராதிக்கிறோம், நன்றி செலுத்துகிறோம். உலகெங்கும் வாழ்வோரே, ஆண்டவரை ஆர்ப்பரித்து பாடுங்கள் என்கிற வார்த்தையின்படியாக நாங்கள் உம்மை போற்றி புகழ்ந்து ஆர்ப்பரித்து பாடுகிறோம். ஆண்டவர் தாமே நீதியை நிலைநாட்டுகிறீர். எங்களுடைய வாழ்வில் புதிய திட்டங்களை வகுத்து அதற்கான திட்டங்களை எங்களுக்கு வெளிப்படுத்துகிறீர். வாக்களிக்கப்பட்ட உமது பேரன்பை, உறுதிமொழியை நினைவுகூர்ந்து செயலாற்றுகிறீர். நீர் செய்கிற எல்லா நன்மைகளுக்கும் நன்றி கூறி உம்மை துதித்து போற்றுகிறோம். இயேசுவின் நாமம் எங்களில் மகிமை அடைவதாக. ஆமென். எல்லாம் வல்ல இறைவன், தந்தை, மகன், தூய ஆவியார் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
இஸ்ரவேலின் துதிகளுக்குள் என்றும் வாசம் செய்பவரே, உம்மை நம்பி வந்த யாவருக்கும் என்றும் நன்மைகள் செய்பவரே, உம்மை என்றென்றுமே என்றென்றுமே பாடி புகழ்ந்திடுவோம். உம்மை எந்நாளுமே எந்நாளுமே ஆராதனை செய்குவோம். உம்மை என்றென்றுமே என்றென்றுமே பாடி புகழ்ந்திடுவோம். உம்மை எந்நாளுமே எந்நாளுமே ஆராதனை செய்குவோம். ஆராதனை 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 உமக்கே. அல்லேலூயா அல்லேலூயா, துதி மகிமை உமக்கே. ஆராதனை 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 உமக்கே. அல்லேலூயா அல்லேலூயா, துதி மகிமை உமக்கே.